عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده نستعينه نستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுடைய அருளும் கருணையும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் தபா தாபீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு நிலவக்கூடிய நாம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பேரன்புக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் பிறர் நலம் நாடுவோம் என்கிற அறக்கட்டளை சார்பாக ஏற்பாடு செய்துள்ள இந்த தெருமுனை பிரச்சாரத்திலே போதை ஒழிப்பே சமூக பாதுகாப்பு என்ற தலைப்பை மையப்படுத்தி, குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஒவ்வொரு வீதிகளிலும், குறிப்பாக பெற்றோர்களும் பெற்றோர்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய பிள்ளைகளும் இன்றைக்கு போதை பழக்கத்தினால் அந்த பிள்ளைகள் அடிமையாகி இருப்பதை கண்கூடாக பார்க்கிறோம். எனவே எங்களால் முடிந்த இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் வாயிலாக இந்த போதைக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த தெருமுனை பிரச்சாரம் இந்த பகுதியிலே இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தெருமுனை பிரச்சாரத்திலே பெருகி வரும் போதை பழக்கமும் பெற்றோர்களே விழித்துக் கொள்ளுங்கள் என்கிற தலைப்பை நான் தேர்வு செய்திருக்கிறேன். இந்த தலைப்பு நான் தேர்வு செய்ததற்கான காரணம் என்ன என்று கேட்டால், நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே போதை கலாச்சாரம் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக ஒவ்வொரு நாளும் பெருகி கொண்டே இருக்கிறது. எந்த அளவுக்கு பெருகி வருகிறது என்று கேட்டால், ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய தீமைகளாக மூன்று தீமைகளை சொல்வார்கள். இந்த மூன்று காரணங்களால் ஒட்டுமொத்த மனித சமுதாயம் செத்து மடிகிறார்கள் என்கிற அறிவியல் ஆய்வுகள் தரப்பட்டது. அதிலே முதலாவது சொன்னார்கள், மனிதர்களுக்கிடையே நடக்கிற போர்களினால் ஏராளமான உயிர்கள் செத்து ஒவ்வொரு நாளும் மடிகிறது. போர்களின் மூலமாக மனித உயிர்கள் சாகடிக்கப்படுகிறது என்று முதல் இடத்திலே போர்க்களத்துக்கு கொடுத்தார்கள். இரண்டாவதாக மனிதர்களை அதிகமாக பாதிக்கக்கூடியதாக மிகப்பெரிய நோய்களை சொன்னார்கள். தொற்று நோய்கள், அதுபோல மனிதர்களுக்கிடையே இருக்கிற பரவி இருக்கிற நோய்கள் மூலமாக ஏராளமான மனிதர்கள் செத்து மடிகிறார்கள் என்று இரண்டாவது காரணங்களை சொன்னார்கள். மூன்றாவதாக மனித சமுதாயம் செத்து மடிவதற்கு இன்றைக்கு நாம் வாழக்கூடிய நவீன உலகத்திலே அதிகம் அதிகமாக எதன் மூலம் இறந்து போகிறார்கள் என்று கேட்டால், இந்த போதை பழக்கத்தினால்தான் மனித சமுதாயம் ஒவ்வொரு நாளும் செத்து கொண்டிருக்கிறது என்கிற அளவுக்கு இன்றைக்கு போதை கலாச்சாரம் சர்வ சாதாரணமாக பெருகி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எந்த அளவுக்கு பெருகி இருக்கிறது என்று கேட்டால், ஒரு காலத்திலே மது என்று சொன்னால், புகையிலை என்று சொன்னால், கஞ்சாவை பயன்படுத்துவார்கள் என்று சொன்னால் ஒரு பெரிய தீமையாக சமுதாய மக்கள் மத்தியிலே பார்க்கப்பட்டது. ஒரு வீதியிலே ஏதேனும் ஒரு வீட்டிலே ஒருவர் மது பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தால் அவர் குறித்து அதிகம் பேசப்பட்டு விவாதிக்கப்பட்டு அவரை ஊரிலிருந்து தள்ளி வைக்க வேண்டும் என்கிற அளவுக்கு வீதிகளிலே ஒரு நபர் மது அடித்தாலே அது சம்பந்தமாக பேசக்கூடிய பழக்கம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நிலைமை எப்படி மாறி போயிருக்கிறது என்று கேட்டால், எந்த வீதிகளிலே நுழைந்தாலும் குடும்பத்திலே ஒருவர் மதுவுக்கு அடிமையாக இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மதுவினுடைய தாக்கமும் போதையின் தாக்கமும் கஞ்சாவின் தாக்கமும் புகையிலையின் தாக்கமும் ஒவ்வொரு குடும்பத்திலும் சர்வ சாதாரணமாக நுழைந்திருக்கிற மிகப்பெரிய மிகப்பெரிய போதையாக இன்றைக்கு போதை கலாச்சாரம் மாறி இருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்படி ஒவ்வொரு வீடுகளிலும் பெருகியிருக்கிற இந்த போதை கலாச்சாரத்தை அதை முற்றிலுமாக அதன் விளைவுகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். போதை கலாச்சாரம் என்பது மனித சமுதாயத்தை எப்படி அடிமைப்படுத்துகிறது, எப்படியெல்லாம் அவனுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறது, எப்படியெல்லாம் அவனுடைய குடும்பத்தை சீரழிக்கிறது, எப்படியெல்லாம் அவனுடைய பொருளாதாரத்தை சீரழிக்கிறது, எப்படியெல்லாம் அவனுடைய ஆரோக்கியத்தை சீரழிக்கிறது, எப்படியெல்லாம் ஒரு சமுதாயத்தை சீரழிக்கிறது என்கிற அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த போதை விழிப்பு பிரச்சாரம் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றுகிற நாம், முஸ்லிம் என்று அடையாளப்படுத்துகிற நாம், நம்முடைய மார்க்கத்தை பொறுத்தவரை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒட்டுமொத்த போதை பழக்க வழக்கத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்று கேட்டால், போதை தரக்கூடிய ஒவ்வொன்றையும் உங்கள் மீது நான் தடை செய்கிறேன் என்று சொன்னார்கள். போதை என்று சொன்னால் வெறுமனே சாராயம் மட்டுமல்ல, அந்த எதுவெல்லாம் மனித உடலுக்கு சிறிதளவு போதையை தருமோ, சிகரெட்டு போதையை தருமோ, கஞ்சா போதையை தருமோ, மாத்திரைகள் போதையை தருமோ, ஊசிகளின் மூலமாக போதையை தருமோ, இப்படி எந்த போதைகள் எல்லாம் மனித உடலை அடிமைப்படுத்துமோ, எந்த போதைகள் எல்லாம் மனித அறிவை மழுங்கப்படுத்துமோ, எந்த போதைகள் எல்லாம் மனித ஆரோக்கியத்தை சீரழிக்குமோ, அத்தனை போதைகளையும் உங்கள் மீது நான் தடை செய்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்தின் மீதும் போதையை தடை செய்தார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு முஸ்லீம்களாக வாழுகிற நாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்திருக்கிற இந்த போதை கலாச்சாரத்தை எதிர்த்து போராடுகிறோமா? போதை கலாச்சாரத்தை எதிர்த்து குடும்பத்தில் பேசுகிறோமா? கணவனிடத்திலே பேசுகிறோமா? பிள்ளைகளிடத்திலே பேசுகிறோமா? வீதியிலே ஒருவர் அடிமையாகி இருந்தால் சம்பந்தப்பட்டவரை சந்தித்து, இது இஸ்லாம் தடை செய்திருக்கிறது, இதை இஸ்லாம் ஹராமாக்கி இருக்கிறது, இதை இஸ்லாம் முஸ்லிம் என்ற வட்டத்திலிருந்து அவனை வெளியேற்றுகிறது, எனவே அதை அருந்தக்கூடாது, எனவே அதை பயன்படுத்தக்கூடாது, எனவே அதற்கு அடிமையாக கூடாது என்று சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து நாம் பேசியிருக்கிறோமா என்பதை முதலாவதாக நான் சிந்திக்க வேண்டும் என்பதை கூறிக்கொள்கிறேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இருக்கிற இஸ்லாமிய இளைஞர்களை பார்க்கிறோம். குறிப்பாக இந்த பிரச்சாரத்தை நாங்கள் கையிலே எடுத்ததற்கு காரணமே பெரிய குளத்திலே இருக்கிற அல்லாஹ் பாதுகாத்திருக்கிற சில இளைஞர்கள் போதையிலே அங்கே மூழ்கி இருக்கிறார்கள். இரவு வேளைகளிலே வாகனங்களை எடுத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்ட் ஓரங்களிலும் அவ்வீதிகளினுடைய ஓரங்களிலும் சர்வ சாதாரணமாக மதுவை கும்பலாக அருந்திக் கொண்டு மதுவை குடிக்கிறார்கள், புகையிலையை விடுகிறார்கள், கஞ்சா போன்ற மனித அறிவை மழுங்கடிக்கக்கூடிய, மனித அறி மனிதனை பைத்தியக்காரனாக மாற்றக்கூடிய கஞ்சா என்கிற போதையை சர்வ சாதாரணமாக இஸ்லாமிய வாலிபர்கள் இந்த பெரிய குல பகுதியிலே சில வாலிபர்கள் செய்யக்கூடிய காட்சிகளை நாங்கள் கண்ணுக்கு முன்னால் பார்க்கிறோம். இஸ்லாமிய வாலிபர்கள், இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடியவர்கள், அடுத்த தலைமுறைகளை உருவாக்கக்கூடியவர்கள், அடுத்த தலைமுறைகளை கல்வியிலே உயர்த்தக்கூடியவர்கள், அடுத்த தலைமுறை அதிகாரத்திலே உயர்த்தக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள். அந்த இளைஞர்களை இன்றைக்கு கண்ணுக்கு முன்னால் பார்த்தால் அந்த இளைஞர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் எங்கள் உள்ளத்திலே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது, எங்கள் உள்ளத்திலே மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்துகிறது. இந்த இஸ்லாமிய இளைஞர்களை, மதுவிலே மூழ்கி இருக்கிற இளைஞர்களை, புகையிலையிலே மூழ்கி இருக்கிற இளைஞர்களை, கஞ்சாவிலே மூழ்கி இருக்கிற இளைஞர்களை அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டுமே, அந்த பாதையிலிருந்து திசை திருப்ப வேண்டுமே, அவர்களை சிறந்த சமுதாயத்தின் உம்மத்தாக மாற்ற வேண்டுமே, அவர்களை இரையச்சவாதிகளாக மாற்ற வேண்டுமே, அவர்களை தொழுகையாளிகளாக மாற்ற வேண்டுமே, அவர்களை அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக மாற்ற வேண்டுமே என்ற ஒரே நோக்கத்துக்காக இந்த இடத்திலே நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இளமை பருவம் என்பது சாதாரண பருவம் அல்ல. இஸ்லாமிய இளைஞர்களிடத்திலே தனித்தனியாக இன்றைக்கு பேச முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. மதுவை அடித்துக் கொண்டு, கஞ்சாவை அடித்துக் கொண்டு, புகையிலை அடித்துக் கொண்டு சம்பந்தப்பட்டவரிடத்திலே தனிப்பட்ட முறையிலே பேசினால் எங்களிடத்திலே பேச வருகிறாயா என்று எங்களை எதிர்க்கிறார்கள், கத்தியை தூக்குகிறார்கள். அவரை அடிப்பதற்காக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை வேலைகளையும் அதை எதிர்ப்பவர்களிடத்திலே செய்கிறார்கள். அவர்களை எப்படி மீட்டெடுப்பது, எதன் மூலமாக மீட்டெடுப்பது, அந்த இஸ்லாமிய இளைஞர்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது தெரியவில்லை எங்களுக்கு. அதனால் வீதிக்கு வந்திருக்கிறோம். இஸ்லாமிய இளைஞர்களை கையிலே அமானிதமாக பார்க்கக்கூடிய பெற்றோர்களே, உங்களை தேடி உங்கள் இல்லங்களுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் சம்பந்தப்பட்ட இளைஞர்களை சந்தித்து இந்த மதுவை பற்றி எடுத்துச் சொல்வதை விட, இறையச்சத்தை பற்றி எடுத்துச் சொல்வதை விட, தொழுகையை பற்றி எடுத்துச் சொல்வதை விட, அவர்களை அவர்கள் வாழ்க்கையிலிருந்து மீட்டெடுப்பதை விட, அவர்களை பெற்றெடுத்திருக்கிற பெற்றோர்களே, உங்களிடத்திலே சில செய்திகளை நாங்கள் இந்த இடத்திலே சொல்ல வந்திருக்கிறோம். அல்லாஹ் அமானிதமாக உங்களுக்கு குழந்தையை கொடுத்திருக்கிறான். அந்த குழந்தையை அல்லாஹ் உங்கள் கட்டுப்பாட்டிலே அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இளைஞர்களை பெற்றெடுக்க தாய்மார்களே, தந்தைமார்களே, சொல்லக்கூடிய செய்திகளை கவனமாக அல்லாஹ்வுக்கு பயந்து நீங்கள் செவிதாழ்த்தி கேட்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு அடிமையாக இருக்கிற இந்த இளமை சமுதாயத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால், உங்கள் வீட்டிலே இருக்கிற பள்ளிக்கூடத்திலே படிக்கிற மாணவன், கல்லூரியிலே படிக்கிற மாணவன், வேலைக்கு செல்லுகிற மாணவன், அவனிடத்திலே நீங்கள் தாழ்மையாக அவனை இறையச்சத்தின் அடிப்படையிலே, ஈமானின் அடிப்படையிலே, தொழுகையின் அடிப்படையிலே ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தின் செய்திகளை சொல்லி அந்த இளைஞர்களை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை இந்த இடத்திலே நாங்கள் வைக்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அந்த இளைஞர்கள் உங்கள் கரங்களிலே இருக்கிறார்கள், உங்களிடத்திலே வளர்ந்திருக்கிறார்கள். பதினைந்து வயதாக இருந்தாலும், இருபது வயதாக இருந்தாலும், இருபத்தைந்து வயதாக இருந்தாலும், முப்பது வயதாக இருந்தாலும், முப்பது வருடமாக அந்த தாயிடத்திலே அந்த இளைஞன் இருந்திருக்கிறார், அந்த தந்தையிடத்திலே அந்த இளைஞன் இருந்திருக்கிறார். சம்பந்தப்பட்ட இளைஞன் போதையிலே மூழ்கி இருக்கும் பொழுது தாய் தந்தையாகி இருக்கிற நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பது அல்லாஹ் நாளை மறுமையிலே உங்களை குற்றம் பிடிப்பான், உங்களை விசாரணை நடத்துவான். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அல்லாஹ்வின் பிடி கடுமையானது என்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உங்கள் குழந்தைகளை என்ன கொடுத்து உங்கள் குழந்தைகளை வளர்க்கிறீர்கள்? நான் ஒரு சில உதாரணங்களை மட்டும் சொல்லுகிறேன். நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின் கல்வியை கொடுக்காத விளைவு இன்றைக்கு போதையிலே மூழ்கி இருக்கிறார், சாராயத்திலே மூழ்கி இருக்கிறார், புகையிலையிலே மூழ்கி இருக்கிறார், கஞ்சாவிலே மூழ்கி இருக்கிறார். ஒவ்வொரு வீதிகளிலும் எவ்வளவு ஆயிரங்கள் செலவழித்தாலும் ஊசிகள் மாத்திரைகள் என்ற பெயரிலே அவன் போட்டு தன்னுடைய அந்த மதுவுக்கு அவன் அடிமையாக இருக்கிறான். காரணம் யார்? நீங்கள் என்ன சொல்லி வளர்த்தீர்கள்? என்ன அந்த மாணவனுக்கு வழிகாட்டினீர்கள்? என்ன அந்த மாணவனுக்கு நேர் வழிகாட்டினீர்கள்?
என்ன காட்டினீர்கள் தெரியுமா? உலகத்தின் ஆசையை அவருக்கு காட்டினீர்கள். பணத்தின் மீது இருக்கக்கூடிய மோகத்தை காட்டினீர்கள். உங்களை பிறர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு டாக்டருடைய அம்மா, ஒரு இன்ஜினியருடைய அம்மா பெரிய இடத்திலே படிக்க வைக்கிறார் என்பதற்காக உங்கள் பிள்ளைகளுடைய மார்க்க கல்வியின் விஷயத்திலே அலட்சியமாக இருந்தீர்கள். அந்த விளைவைத்தான் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாய இளைஞர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அடிப்படையிலே சொல்லுகிறேன் என்றால், ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு தந்தைமார்களும் உங்கள் நெஞ்சிலே கை வைத்து சொல்லுங்கள், நீங்கள் பள்ளியிலே அனுப்புகிற உங்கள் குழந்தைகள், உங்கள் மாணவன், உங்கள் மாணவி, உங்கள் பிள்ளை, பதினைந்து வயது நிரம்பிய பிள்ளை, பதினெட்டு வயது நிரம்பிய பிள்ளை, இருபது வயது நிரம்பிய பிள்ளை, எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் வளர்க்கிறீர்கள்? உலக கல்விக்கு அனுப்புகிறீர்கள். எத்தனை மணி நேரம்? உலக கல்வி கூடாது என்பதற்காக இந்த இடத்திலே பேசவில்லை. தாய்மார்களே புரிந்து கொள்ளுங்கள், தந்தைமார்களே புரிந்து கொள்ளுங்கள். உலக கல்வியே கொடுக்க வேண்டாம். உங்கள் மகனை டாக்டர் ஆக்காதீங்க, இன்ஜினியர் ஆக்காதீங்க, உலகத்துல பெரிய படிப்பு படிக்க வைக்காதீங்க. அந்த நோக்கத்திலே நான் சில செய்திகளை சொல்லவில்லை. நீங்கள் உலக கல்வியும் மார்க்க கல்வியும் எந்த கண்ணோட்டத்திலே பார்க்கிறீர்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். அன்புள்ள பெற்றோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் பிள்ளையை பள்ளிக்கு அனுப்புகிற நீங்கள் காலையிலே ஆறு மணிக்கு எழுப்புகிறீர்கள். அந்த பிள்ளையை படிப்பதற்காக ஒன்னு முதலாம் ஆண்டு, இரண்டாவது, மூணாவது, அஞ்சாவது, ஏழாவது, பத்தாவது படிக்கக்கூடிய பிள்ளைக்கு உலக கல்வி எப்படி கொடுக்கறீங்க? காலையில ஆறு மணிக்கு எழுந்திருக்கிறான் அந்த மாணவன், தயாராக்குறீங்க, காலை உணவு கொடுக்கறீங்க, நல்லா அவனை புது ஆடை உடுத்தி பள்ளிக்கூட வாகனங்களிலே அவனை நீங்கள் அனுப்பி வைக்கிறீர்கள். பள்ளிக்கூடத்துக்கு செல்லுகிறான், மதிய எப்ப வருகிறான் மீண்டும்? அன்புள்ள தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளை நமக்கு அல்லாஹ் அமானிதமாக கொடுத்திருக்கிறான். அந்த பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விஷயத்திலே குறிப்பாக மார்க்க கல்வியா உலக கல்வியா என்கிற கேள்வி வருகிற பொழுது நாம் எந்த அடிப்படையிலே நடந்து கொள்ளுகிறோம் என்ற செய்திகளை நாம் பார்க்க வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய உலக கல்விக்கான முக்கியத்துவம் என்ன என்று கேட்டால், காலையிலே நம்முடைய பிள்ளைகளை உலக கல்விக்காக அனுப்புகிற நாம் மாலை நான்கு மணி, ஐந்து மணி, ஆறு மணி, கிட்டத்தட்ட காலை ஏழு மணிக்கு பள்ளிக்கூடத்துக்கு சென்ற மாணவன் மாலையிலே ஆறு மணி ஏழு மணி வரைக்கும் அவனுக்கான உலக கல்வி கொடுக்கப்படுகிறது. பனிரெண்டு மணி நேரம் அவனுக்கான உலக கல்வி ஊட்டப்படுகிறது. அதே நேரத்திலே நாம் பின்பற்றுகிற இஸ்லாமிய மார்க்கத்துக்காக, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படைக்காக நம்முடைய பிள்ளைகளை எத்தனை மணி நேரம் இன்றைக்கு மார்க்க கல்விக்காக நாம் ஒதுக்குகிறோம் என்பதை ஒவ்வொரு பெற்றோர்களுமே இந்த இடத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிள்ளை பள்ளிக்கூடத்திலிருந்து வந்துவிட்டான் என்று சொன்னால் மதர்சா என்ற பெயரிலே இன்றைக்கு ஏதேனும் மாணவன் கற்பிக்க வேண்டுமே, மதர்சாவுக்கு செல்லவில்லை என்று சொன்னால் அப் அக்கம் பக்கத்தில் இருக்கிற மக்கள் கேட்பார்களே, உன் பிள்ளை மதர்சாவுக்கு போலையா, குரான ஓதலையா, அலிப்பா படிக்கவில்லையா என்று கேட்பார்களே என்று சடங்குக்காக, உளப்பூர்வமாக அல்ல, இரையச்சத்தின் அடிப்படையில் அல்ல, நிஜமாக அல்லாவின் மார்க்கத்தை என்னுடைய குழந்தை கற்றுக்கொள்ள வேண்டுமே என்ற நோக்கத்திலே அல்ல, பிற மத மக்கள் கேட்பார்களே, என் அண்டை வீட்டுக்காரர் கேட்பாரே என்ற ஒரே காரணத்துக்காக இன்றைக்கு ஒரு சடங்குக்காக மதர்சாக்களிலே அனுப்பக்கூடிய பெற்றோர்களை பார்க்கிறோம். அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உலக கல்விக்கு அந்த மாணவனை எப்படியெல்லாம் புது ஆடை அணிந்து அவனுக்கு பவுடர் அடித்து அவனுக்கு தலைவாரி அவனை புது மாப்பிள்ளை போல் சோடித்து அனுப்பக்கூடிய பெற்றோர்கள், மதர்சா கல்வி என்று வந்துவிட்டால், மார்க்க கல்வி என்று வந்துவிட்டால் வந்த பிள்ளைகளை ஏனோ தானோ என்று மதர்சாவுக்கு அனுப்பக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அன்புள்ள பெற்றோர்களே, தாழ்மையாக ஒரே ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் என்னதான் உலக கல்வியை உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தாலும், என்னதான் உங்கள் பிள்ளைகள் லட்சங்களிலே சம்பாதித்தாலும், என்னதான் உங்கள் பிள்ளைகள் மருத்துவர்களாக, இன்ஜினியர்களாக, பெரிய பெரிய படிப்புகளிலே படித்து பட்டம் பெற்றவர்களாக வந்தாலும், அந்த கல்வியெல்லாம் அவரை பணத்தாசை பிடித்தவர்களாக, உலக மோகத்துக்கு அடிமையாக பார்க்குமே தவிர, எந்த பணத்துக்காக உங்கள் மகனை மருத்துவராக்கினீர்களோ, எந்த பணத்துக்காக உங்கள் பிள்ளைகளை என்ஜினியர் ஆக்கினீர்களோ, அந்த பணத்துக்காக உங்கள் பிள்ளை நாளை உங்கள் முதியோர் இல்லங்களிலே தள்ளிவிடலாம்.
அன்புள்ள பெற்றோர்களே, ஏதேனும் வாய் வார்த்தை வாய் வார்த்தையாக உங்களை பயம் காட்டுவதற்காக இந்த செய்தியை சொல்லவில்லை. இன்றைக்கு முதியோர் இல்லத்திலே இருக்கிற எத்தனையோ தாய்மார்களிடத்திலே நீங்கள் சென்று விசாரித்து பாருங்கள். தன் பிள்ளை நல்ல இடத்திலே இருக்கிறார், படிப்பிலே மிகப்பெரிய லட்சங்களிலே சம்பாதிக்கிறார், மருத்துவராயிருக்கிறார், இன்ஜினியர் போன்ற பெரிய படிப்பை படித்திருக்கிறார். ஆனால் தன்னை ஊட்டி வளர்த்து தன்னை படிக்க வைத்த தாயை யாருமே இல்லாத அனாதையை போன்று முதியோர் இல்லத்திலே என்னை விட்டுவிட்டு சென்று விட்டார். எத்தனை தாயின் கண்ணீர் குரல்களை நாங்கள் கேட்டிருக்கிறோம். காரணம் என்ன? நீங்கள் அந்த சிறு வயதிலே இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு இரையச்சத்தை கொடுத்திருந்தால், அல்லாவின் மீது இருக்கிற பயத்தை அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்திருந்தால், இஸ்லாம் சொல்லி இருக்கிற வழிகாட்டுதலை அவருக்கு எடுத்து சொல்லி இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை அவருடைய உள்ளத்திலே பதித்திருந்தால், அந்த பெற்றோரை முதியோர் இல்லத்திலே தலா அவனுக்கு மனம் வந்திருக்குமா? அந்த பெற்றோரை அடிக்க அவனுக்கு மனம் வருமா? அந்த பெற்றோரை அசிங்கப்படுத்த அவனுக்கு மனம் வருமா? அந்த பெற்றோரை பிறர் முன்னிலையிலே கேவலப்படுத்த மனம் வருமா? காரணம் என்ன தெரியுமா? இஸ்லாமிய கல்வியை நீங்கள் கொடுக்கவில்லை, இறையச்சத்தை கொடுக்கல. என் பெற்றோரை திட்டினால், என் பெற்றோரை பேசினால், என் பெற்றோரை சபித்தால், என் பெற்றோரை முதியோர் இல்லத்திலே தள்ளினால், நாளை மறுமையிலே இறைவனின் விசாரணைக்கு முன்னால் என்னை அல்லாஹ் நிறுத்துவானே, என்னிடத்திலே விசாரிப்பானே, என்னிடத்திலே கேள்வி எழுப்புவானே. ஏன் உன் பெற்றோரை திட்டுன, ஏன் உன் பெற்றோரை பேசுன, ஏன் உன் பெற்றோரை முதியோர் இல்லத்திலே போய் அடைத்தாய் என்ற கேள்வி அவருடைய உள்ளத்திலே சிறு வயதிலே நீங்கள் விதைத்திருந்தால் உங்களை எந்த இடத்திலும் அந்த மகன் விட்டு கொடுக்க மாட்டான். அவன் மனைவி இடத்திலே உங்களை விட்டு கொடுக்க மாட்டான். அவர் பிள்ளை இடத்திலே உங்களை விட்டு கொடுக்க மாட்டான். அவர் உறவுகளிடத்திலே உங்களை விட்டு கொடுக்க மாட்டான். ஏ பெற்றோரை பற்றி அல்லாஹ் அப்படி வர்ணிக்கிறார். பெற்றோரை பற்றி ஒவ்வொரு இளைஞரிடத்திலே அல்லாஹ் அப்படி பேசுகிறார், உள்ளத்திலே பதிக்கிறார். உன் பெற்றோர்கள் உன்னை தூக்கி சுமந்து உன்னை ஆளாக்கி வளர்த்தார்களே, அவர்களை சீ என்ற வார்த்தையை கூட சொல்லிவிடாதே. சாதாரணமாக சீ என்கிற வார்த்தையை கூட உன் பெற்றோரை பயன்படுத்தி விடாதே. திருமறை குரானிலே அல்லாஹ் வசனத்திலே பேசுகிறானே, அவன் பேசக்கூடிய அந்த வசனத்தை சிறு வயதிலே அவன் உள்ளத்திலே விதைத்தீர்களா? அவனிடத்திலே சொன்னீர்களா? சொல்லித் தருகிற இடத்துக்கு அனுப்பினீர்களா?
பெற்றோர்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு அதை பற்றியான எந்த கவலையும் இல்லை. என் புள்ள உலகத்துல படிக்கணும், பத்தாவதுல நல்ல மதிப்பெண் வாங்கணும், பன்னிரெண்டாவதுல மதிப்பெண் வாங்கணும், நல்ல வேலைக்கு போகணும், ஆயிரத்திலே லட்சத்திலே சம்பாதிக்கணும். பணம் பணம் என்கிற உங்கள் சிந்தனை உங்களை உங்கள் வீட்டிலிருந்து வெளியேற்றி இருக்கிறது, உங்களை வீதிக்கு கொண்டு வந்திருக்கிறது, உங்களை முதியோர் இல்லத்திலே தள்ளி இருக்கிறது, உங்களை பிறர் பேசும்படியான செயல்களை செய்ய வைத்திருக்கிறது. உங்கள் பிள்ளை அவன் மனைவி முன்னால் உங்களை இழுத்து போட்டு அடிக்கிறார். உங்கள் பிள்ளை போதையிலே மூழ்கி திளைக்கிறார். எல்லாம் என்ன காரணம் கேட்க முடியல. பத்து வயசுல அவனுக்கு சொல்லியிருக்கலாம், பதினஞ்சு வயசுல அவனை மதரசாவுக்கு அனுப்பி போதையை பத்தி எடுத்து சொல்லி எப்படியாவது மீட்டு எடுத்திருக்கலாம். விட்டுட்டீங்க. உங்க கையில உங்க கண்ட்ரோல்ல இருக்கும் பொழுதே அந்த பிள்ளைய விட்டுட்டீங்க. பத்து வயசுல சொல்லல, பன்னெண்டுல நீங்க சொல்லல, பதினஞ்சுல சொல்லல. அவன் அடித்து அடிமையாகி உங்களை போட்டு மிதிக்கும் பொழுது சொன்னீர்கள், செய்யாதே என்று சொன்னீர்கள், தொழப்போ என்று சொன்னீர்கள், அல்லாஹ்வுக்கு பயப்படு என்று சொன்னீர்கள். உங்களுக்கு பாதிப்பு வரும் பொழுது அல்லாஹ்வை பயப்படு என்று சொன்ன நீங்கள் உங்கள் கரத்திலே இருக்கும் பொழுது சொன்னீர்களா? அஞ்சு வயசுல, எட்டு வயசுல, பத்து வயசுல, பன்னெண்டு வயசுல இருக்கும் போது சொன்னீங்களா? பெற்றோர்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் நெஞ்சிலே கை வைத்து சொல்லுங்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களாகி இருக்கிற உங்களுக்கு உங்கள் வீடு தேடி வந்து சொல்லக்கூடிய நாங்கள் செய்த நாங்கள் சொல்லுகிற செய்தி ஒன்றே ஒன்றுதான். உங்க பிள்ளைகளை கண்காணியுங்கள். அவன் பள்ளிக்கூடத்தில் யாரோடு பேசுகிறான், யாரோடு பழகுகிறான், ஏதேனும் போதைக்கு அடிமையாக இருக்கிறானா, என்ன செய்கிறான், தயவு செய்து அந்த பிள்ளைகளை கண்காணியுங்கள். அவனுக்கு மார்க்க கல்வியை கொடுங்கள். உலக கல்வியை அதற்காக கொடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. உலக கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறீர்களோ அதற்கு சளைக்காமல் மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உங்கள் பிள்ளைகளை இரையச்சத்தின் அடிப்படையிலே வளர்த்தால் உங்கள் பிள்ளை இந்த சமுதாயத்தின் முன்மாதிரிகளாக மாறுவார்கள். உங்களுக்கு கண்ணியத்தை வாங்கி தருவார்கள். உங்களை புகழின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்வார்கள். எப்போது அழைத்துச் செல்வார்கள்? அந்த பிள்ளைகளுக்கு உங்க நீங்கள் கொடுக்கிற இரையச்சம்தான் உங்களை அது கண்ணியத்தின் உச்சத்துக்கு அல்லாஹ் அழைத்து வர செய்வார். எனவே அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, தந்தைமார்களே, வளரக்கூடிய இளைய சமுதாய இளைஞர்களை பெற்றோர்களாக இருக்கிற நீங்கள் அந்த பிள்ளைகளை கண்காணித்து முறையாக மார்க்க கல்வி கொடுக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.